கராத்தே பயிற்சி பெற வந்த மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கராத்தே மாஸ்டர் குற்றவாளி என்று தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கராத்தே பயிற்சி பெற வந்த மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் கராத்தே பயிற்சியாளர் கெபிராஜ் தற்போது குற்றவாளி என்று சென்னை மகளிர் நீதிமன்றம் தற்போது தீர்ப்பளித்துள்ளது. சென்னை அண்ணா நகரில் கராத்தே, ஜூடோ போன்ற தற்காப்பு கலைகள் பள்ளி நடத்தி வருபவர் ஜெபிராஜ். இந்த நிலையில் பயிற்சி பள்ளியில் தனக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக மாணவி ஒருவர் கெபிராஜ் மீது புகார் அளித்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அளித்த புகாரின் அடிப்படையில் சென்னை அண்ணா நகர் அனைத்து மகளிர் போலீசார் கெபிராஜ் மீது ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட கெபிராஜ் பின் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து மேலும் சில மாணவிகள் அவர் மீது பாலியல் புகார் அளித்ததை தொடர்ந்து வழக்கின் விசாரணையானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பத்மா இந்த வழக்கில் கராத்தே மாஸ்டர் கெபிராஜ் குற்றவாளி என்று தற்போது தீர்ப்பளித்திருக்கிறார். அவருக்கான தண்டனை விவரங்களை நாளை தினம் அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.